திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 105 சிறுவாபுரி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: சீதள வாரிஜ பாதா நமோ நம, நாரத கீத வினோதா நமோ நம, சேவல மாமயில் பிரீதா நமோ நம, மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம, ஆகம சார சுரூபா நமோ நம, தேவர்கள் சேனை மகீபா நமோ நம, கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம, மா அசுரேச கடோரா நமோ நம, பாரினிலே ஜெய வீரா நமோ நம, மலைமாது பார்வதியாள் தரு பாலா நமோ நம, நாவல ஞான மனோலா நமோ நம, பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய். போதக மாமுக நேரான சோதர நீரணி வேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகேசா மகோததி இகல் சூரா. போதக மாமறை ஞானா தயாகர தேனவிழ் நீப நராவாரு மார்பக பூரண மாமதி போலாறு மாமுக முருகேசா. மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலம் ஏழினும் மேலான நாயக வடிவேலா. வானவரூரினும் வீராகி வீரழகாபுரி வாழ்வினும் மேலாகவே திரு வாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: குளிர்ந்த தாமரை மலர்ப்பாதனே போற்றி போற்றி. நாரதருடைய இசையில் மகிழ்பவனே போற்றி போற்றி. சேவர் கொடியோனே, சிறந்த மயில் மீது பிரியமானவனே போற்றி போற்றி. வேதங்கள் தேடும் அழகான கீர்த்தியை உடையோனே போற்றி போற்றி. ஆகமங்களின் சார சொரூபமாக உள்ளவனே போற்றி போற்றி. தேவர்களின் சேனைக்கு தலைவனே போற்றி போற்றி. நற்கதி அடைய பாதகத்தை பிளக்கும் கோடாரியே போற்றி போற்றி. பெரிய அசுரர்கள் அஞ்சும்படியாக செய்பவனே போற்றி போற்றி. இவ்வுலகிலே ஜெயவீரனாக விளங்குபவனே போற்றி போற்றி. மலைமகள் பார்வதி பெற்றெடுத்த செல்வமே போற்றி போற்றி. வாக்கிலே வித்தகனே, ஞான மனத்தில் உலவுகின்றவனே போற்றி போற்றி. பாலகுமார சுவாமி போற்றி போற்றி. நினதருளை தருவாயாக. யானையின் முகத்தை உடையவருக்கு நேர் இளைய சகோதரனே, விபூதியணிந்த சடாமுடி பெருமானுக்கு பிரியமானவனே, ஞான சூரியனே, லக்ஷ்மி தேவியின் மருமகனே, ஈசனே, பெருங்கடலை பகைத்து வேல்விட்ட சூரனே, சிறந்த வேதங்களை போதிக்க வல்லவனே, ஞானஸ்வரூபனே, கருணாமூர்த்தியே, தேன் சொட்டும் கடப்ப மலரின் மணம் வீசும் திருமார்பை உடையவனே, பூரண சந்திரனைப் போல விளங்கும் ஆறு முகத்தானே முருகேசா. தவ முனிவர்கள் தேவர்கள் அவர்களுடன் திருமாலும் தாமரை மலரின் மீதுள்ள பிரம்மனும் யாவரும் புகழும் நாயகனே, பெரிய உலகங்கள் ஏழிலும் மேலான தலைவனான வடிவேலவனே, தேவர்களது ஊரான அமராபுரியை காட்டிலும் மேம்பட்ட குபேரனது ஊரான அழகாபுரியை விடவும் லக்ஷ்மி வாசம் செய்யும் சிறுவாபுரி தலத்தின் செல்வமே, தேவர் தலைவர்களுக்கெல்லாம் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவல மாமயில் பிரீதா நமோ நம மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம ஆகமசார ஸ்வரூபா நமோ நம தேவர்கள் சேனை மகீபா நமோ நம கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம மாசுரேச கடோரா நமோ நம பாரினிலே ஜெய வீரா நமோ நம மலை மாது பார்வதியாள் தருபாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள்தாராய். போதக மாமுகன் நீரான சோதர நீரணி வேணியர் நேயா பிரபாகர பூமகளார் மருகே சாமகோததி இகல் சூரா போதக மாமரை ஞானாதயாகர தேனவிழ் நீ பனராவாரு மார்பக பூரண மாமதி போலாரு மாமுக முருகேசா. மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலம் ஏழினும் மேலான நாயக வடிவேலா. வானவர் ஊரினும் வீராகி வீரழகாபுரி வாழ்வினும் மேலாகவே திருவாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. பார்வதியாள் தரு பாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.